குட் பேட் அக்லினாலே சம்பவம் அப்படின்னு ஆகி போயிடுச்சு. ஆதிக் ரவிச்சந்திரன் வெளியிடுற ஒவ்வொரு அப்டேட்டும் தெறிக்க விடுதுன்னு தான் சொல்லணும். ரசிகர்கள் எப்பவுமே நாங்கள் இதை எதிர்பார்க்கல, நாங்கள் இது இப்போ இப்படி எதிர்பார்க்கல அப்படின்னு மனம் தளர்ற அளவுக்கு ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. கொடுக்குற ஒவ்வொரு அப்டேட்டும் வெறித்தனமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரைப்படத்தோட டீசர் வந்துட்டு வெளியாச்சு. இந்த மாதம் எண்டுக்குள்ள வந்துட்டு ட்ரைலர் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. திரைப்படத்தோட சிங்கிள் வந்துட்டு வெளியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது திரைப்படத்துல ஒரு வில்லன் கேரக்டர் இவர் தான் ப்ளே பண்றாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்துட்டு வெளியாகிருக்கு. டாக்டர் திரைப்படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ஆக்டர் ரகுராம் வந்துட்டு இந்த திரைப்படத்துல வில்லன் கேரக்டர் ப்ளே பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா வில்லன் தானா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஆல்ரெடி குட் பேட் அக்லி திரைப்படத்துல அர்ஜுன் தாஸ் இருக்காரு அண்ட் பிரசன்னா இருக்காங்க. யாரு மெயின் வில்லன் அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகை தமன்னா முன்னணி ஹீரோயின்களில் ஒருத்தவங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வரைக்கும் நடிகை தமன்னா வந்துட்டு டாப்ல இருக்கக்கூடிய ஹீரோயின். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் அதே மாதிரி மலையாளம், தெலுங்கு இந்த மாதிரி நிறைய பக்கம் வந்துட்டு வாய்ப்புகள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அண்ட் வெப் சீரிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் வந்துட்டு vijay varma அப்படின்றவரை காதலிச்சுட்டு வராங்க, டேட் பண்ணிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, கல்யாணம் எப்போ அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்த நிலையில ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில தமன்னா போட்டிருக்கக்கூடிய பதிவு தான் இப்போ வைரலா போய்கிட்டு இருக்கு. நம்ம லைஃப்ல வந்துட்டு அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணா, நாம தான் அதை உருவாக்கிக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கு ரசிகர்கள் பாத்தீங்கன்னா காதல் தோல்வியால தான் இப்படி வந்துட்டு பதிவிட்டு இருக்காங்க. அவங்க கூடிய சீக்கிரம் காதல் தோல்வியில இருந்து வெளியில மீண்டு வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வராங்க. பிரேமலு திரைப்படத்து மூலமா ரசிகர்கள் மத்தியில அவங்களுக்குன்னு தனி ஒரு இடத்த கிரியேட் பண்ணவங்க தான் நம்ம நடிகை மமிதா பைஜு. மமிதா பைஜுக்கு பிரேமலு திரைப்படத்துக்கு அப்புறமா தமிழ்ல வந்துட்டு நிறைய திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஜி வி பிரகாஷோட திரைப்படம் ரேபல் திரைப்படம், இந்த ஒரு திரைப்படத்துல தான் மமிதா பைஜு வந்துட்டு தமிழ்ல அறிமுகமாக ஆனாங்க. அண்ட் அதை தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா ஜனநாயகன் திரைப்படத்துல தளபதி கூட முக்கியமான ஒரு கேரக்டர் வந்துட்டு பிளே பண்றாங்க. அந்த கேரக்டர் பத்தின தகவல் கூடிய சீக்கிரம் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே பாத்தீங்கன்னா அடுத்ததா வந்துட்டு பிரதீப் ரங்கநாதனோட ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போறாங்க. விஷ்ணு விஷாலோட ஒரு திரைப்படம் வந்துட்டு கமிட் ஆகிட்டாங்க. அண்ட் தனுஷ் கூடயும் ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்றாங்க இப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்துட்டு வெளியாகி இருக்கு. இதுலயும் இந்த தனுஷ் கூட பண்ண போற திரைப்படம் பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகல. சூழல் இப்படி இருக்கும்போது நடிகர் சூர்யாவோடையும் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் பாத்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்கு. வெங்கி அட்லூரி அடுத்ததா சூர்யா வச்சு ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போறாரு. அந்த ஒரு திரைப்படத்துல தான் மமிதா பைஜு ஜோடியா நடிக்க போறாங்க, பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவல் இப்போ பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க.